ராசிபுரத்தில் எழுச்சி பயணம் மேற்கொள்ள வருகை தரும் வருங்கால தமிழக முதல்வரை வருக வருக என வரவேற்கும் ஆர் பி சீனிவாசன் எக்ஸ்எம்சி மாவட்ட பிரதிநிதி எம்ஜிஆர் இளைஞரணி ராசிபுரம் நகர செயலாளர்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்து ஒன்பதாவது பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் நடிகர்கள் நாசர், விஷால், கார்த்தி, கருணாஸ் என சங்க உறுப்பினர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா, இன்றைய தினம் என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது? தற்போது வரை யாரெல்லாம் அங்கு வருகை தந்திருக்கிறார்கள்? கள நிலவரம் என்ன ராஜா?
வணக்கம். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்தி ஒன்பதாவது பொதுக்குழு கூட்டம் இன்று காலை பத்து மணி அளவில் காமராஜர் தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் நடைபெறுகிறது. வருட வருடம் இந்த பொதுக்குழுவானது இங்கேதான் நடைபெறுகிறது. ஆஹ் இந்த நிலையில் இந்த பொதுக்குழு கூட்டத்தின் முக்கிய நிகழ்வு என்னன்னா, மறைந்த கல எழுபது கலைஞர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். அதே போல் மூத்த கலைஞர் எம் எம் ராஜம் அவர்களுக்கு தலைவர் அவர் அதாவது தலைவர் நாசர் தலைமையில் நடைபெறும் இந்த பொதுக்குழுவில் மூத்த கலைஞர் எம் எம் ராஜம் அவருக்கு உறுப்பினர்கள் சேர்ந்து பொன்னாடை அணிவித்து அவருக்கு வாழ்நாள் சாதனை விருது வந்து வழங்குதல். அதேபோல் ஐந்து மூத்த உறுப்பினருக்கு சங்கர்தாஸ் விருது மற்றும் பரிசு தொகை வழங்கி சிறப்பித்தல். அதே போல் இந்திய அரசின் எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருது பெற்ற நமது சங்க அவர்களுக்கு சங்க உறுப்பினர்களுக்கு நடிகர் சங்கம் சார்பாக விருது வழங்கி அவர் கௌரவிக்க இருக்கிறார்கள். மேலும் தற்போதைய அந்த புதிய நடிகர் சங்க கட்டிடத்தின் தற்போதைய நிலைமை என்ன, அது எப்பொழுது திறக்கப்படும் என்பது குறித்து பேச இருக்கிற பேச இருக்கிறார்கள். இதை தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு அந்த ஒரு வருடத்திற்கான வரவு செலவு கணக்குகள் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இது குறித்து அது பொருளாளர் கார்த்திக் பேச உள்ளார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அடுத்த திட்டங்கள், நிதிநிலை திட்டங்கள் என்பது குறித்தெல்லாம் பேச இருக்கிறது. அதுக்கு பிறகு ஏற்கனவே இந்த நடிகர் சங்கம் தேர்தல் நடப்பது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு சென்று கொண்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. இப்படி பல்வேறு முக்கிய விஷயங்கள் இந்த பொதுக்குழுவில் விவாதிக்க இருக்கிறது. காலை பத்து மணிக்கு தொடங்கி சுமார் மூணு மணி நேரம் இந்த பொதுக்குழுவானது நடைபெற உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
ராசிபுரத்தில் எழுச்சி பயணம் மேற்கொள்ள வருகை தரும் வருங்கால தமிழக முதல்வரை வருக வருக என வரவேற்கும் ஆர் பி சீனிவாசன் எக்ஸ்எம்சி மாவட்ட பிரதிநிதி எம்ஜிஆர் இளைஞரணி ராசிபுரம் நகர செயலாளர்.